சங்கீதம் நூற்றி ஏழு பத்து பதினொன்று. தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணினவர்கள் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இருப்பிலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்முடைய சத்தியத்துக்கும் உம்முடைய சுவிசேஷத்துக்கும் எதிர்த்து நிற்கிற ஜனங்கள் ஆண்டவரே, ஐயா ஆண்டவரே, அவர்கள் அவர்கள் அறியாமலே ஆண்டவரே அந்தகாரத்திலும் மரண இருளிலும் ஆண்டவரே இருப்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம் அப்பா. உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ஆண்டவரே. ஐயா, நாங்கள் ஏன் துன்பப்படுகிறோம், ஏன் வேதனைப்படுகிறோம் என்பதை அறிந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் எழும்பாதபடி கீழ்ப்படிந்து சாந்தமாய் ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.